Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடக்கூடிய அருமையான kurma தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த kurma பார்த்தா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா சாஃப்டான இட்லி மேலே தோசையோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான டிஃபன் குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் மூடி அளவுக்கு தேங்காய் பல்லு பல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து துருவி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அந்த முந்திரிக்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய்னா பல்லு பல்லாக போட்டுக்கிறதால அந்த மாதிரி தண்ணி சேர்க்காம தேங்காவை மைய வச்சு எடுத்திருக்கேன். இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி மூணு தக்காளி கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். நீங்கள் மிளகாய் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்க்க விட தக்காளியில் இருக்கிற ஈரப்பதத்தையே வச்சு நல்லா நைஸாக மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தா நல்லா நைஸாக மைய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ kurma பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் கடாயில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், குக்கரில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நீல வாக்கில் மெல்லுசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் அதை கூட சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கோங்க, போதும். ரொம்ப நல்லா வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் எல்லாமே பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். இந்த மசாலா பேஸ்ட்டை இதில் சேர்த்துட்டு அது கூடவே இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம எல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால அடி பிடிச்சிடும். இப்போ இதை பச்சை வாசனை போக சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மிக்சி கப் அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
அது கூடவே ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் குருமாவுக்கு தண்ணி சேர்க்கும்போது சில பேருக்கு கொஞ்சம் தண்ணி குருமாவாக இருந்ததுன்னா இட்லி மேலே போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கெலாம் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கெட்டியமாக பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கலந்து விட்ட பிறகு நான் கன்சிஸ்டன்சி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம முந்திரி தேங்காய் சேர்த்துருக்கிறதால கொதித்து வரும்போது கொஞ்சம் கெட்டி கொடுக்கும். நான் இட்லிக்கு பண்ணுறதால கொஞ்சமே ரொம்ப கெட்டியமாக இல்லாமல் தான் பண்ணியிருக்கேன். குக்கரை மூடிட்டு மூணு விசில் விட்டுட்டு ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகட்டும், அப்படியே விட்டுருங்க. இப்போ குக்கரில் ஃபுல்லாக மூணு விசில் விட்டுட்டு ப்ரெஷருமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிட்டு கலந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்த பிறகு இதோட திக்னஸ் இந்த அளவுக்கு இருக்குது. இதை ஆரைச்சுமே இன்னும் கூட கொஞ்சம் கெட்டியாக கொடுக்கணும். நான் இட்லிக்கு பண்ணுறதுனால இந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். நீங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் உங்களுக்கு இது தண்ணியாக இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு பார்க்கும்போது தண்ணியாக இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு அடுப்பை பற்ற வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் ஓப்பன் பண்ணி வச்சு நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா திக்னஸ் வந்துடும். கடைசியாக மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். நமக்கு நல்லா சுவையான சிம்பிளாக செய்யக்கூடிய டிஃபன் குருமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.